எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட் ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி ரெண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை ஆவணி மாதம் ஆறாம் நாளுக்கான பலன். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், திதி என்ன, யோகம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். திருதியை திதி மாலை ஆறு மணி பதினாலு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சதுர்த்தி திதி ஆரம்பிச்சிடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக மகா கணபதி. இன்று மகா சங்கடகர சதுர்த்தி. மாலை ஆறு முப்பது மணிக்கு இன்னைக்கு விநாயக பெருமானோட சங்கடகர சதுர்த்தியில கலந்துக்கிறதும், அதிகாலை நேரத்திலேயே அந்த விநாயக பெருமானோட ஆலயங்கள்ல மூன்று முறை அவரை மெதுவாக வலம் வருவதும், தலையில கொட்டிக்கிறதும், தோப்புக்கரணங்கள் போடுறதும், மகா கணபதி ஸ்மராமிங்கிற பாடல், வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமேதேவ சர்வ காரியேஷு சர்வதா அப்படிங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், இந்த விநாயக பெருமானுடைய படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், யானைகளுக்கு உணவளிக்கிறதும், அருகம்பில் சமர்ப்பணம் செய்யறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு எப்படி இருக்கும், என்னென்ன பலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய அதிகாரமோ அத்தாரிட்டேட்டிவோ கொஞ்சம் குறைந்து காணப்படும், மறைந்து காணப்படும். அப்ப என்ன அர்த்தம்னா, all the world is a stage. நம்மெல்லாம் நடிகர்கள். மேஷராசி நேயர்களே இன்னைக்கு ஒரு நடிகனா மாறிடுங்க, கொஞ்சம் பவ்யமா நடிக்க கத்துக்கங்க. Please, sorry, thank you, excuse me, இதெல்லாம் நமக்கு வராது தான். ஆனா இன்னைக்கு பாருங்க, கொஞ்சம் யாராவது ஒருத்தர்கிட்டையாவது கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ் ப்ளீஸ் பாருங்களேன், கொஞ்சம் ஒரு ரெக்வஸ்டா கேட்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். லீவ் லெட்டரை கூட ரெக்வஸ்டா தான் கொடுக்கணும் அப்படின்னா பாருங்களேன். அப்போ உடல் அசதி, கைகால் குடைச்சல், பாரம் அப்படிங்கிறதெல்லாம் மனதுல இருந்து இறுக்கமா இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்து எதிரிக்கு எதிரி நண்பன், பொருளாதார ஆதாயம். சார் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்தேன் இந்த அமௌண்ட், டக்குன்னு அப்பா இப்பதான் வந்து என் வயித்துல பசும் பாலே வார்த்திருக்கீங்க, அந்த பசும் பால் ஜில்லுன்னு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த மாதிரியே இருக்கு அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். இந்த ஃப்ரிட்ஜுன்னு ஒன்று தான் ஞாபகம் வருது. இந்த ஃப்ரிட்ஜில் இருக்க உணவுப் பொருளை அப்படியே சாப்பிட்டுட்டீங்கன்னா காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை தொந்தரவு பண்ணும். மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்காது. அதே மாதிரி ஒரு நல்ல விரயம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். உங்களை பத்தின புகழ் உரைகளை நீங்க தான் நீங்க தான் பேர்பட்ட ஆளு, நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே ரிஷபராசி நேயர்களுக்காக இருந்துரும். ஆனா இந்த புகழுக்கு மயங்கிடாதீங்க, கடமையை செய்யுங்க. புகழையோ பலனையோ பாராட்டையோ எதிர்பார்க்காதீங்க. அது உங்களை தேடி வரும். வரும்போது ஏன்னு கேட்க முடியாது, வரலனாலும் ஏன்னு கேட்க முடியாது. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு அந்த பாராட்டும் புகழும் தேடி வரும். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், இந்த கொஞ்சம் தரமில்லாம நடந்துக்கிறேன், இந்த எல்லா இடத்துலையும் கத்திடுறேன், கோபப்பட்டு திட்டிடுறேன் அப்படின்னா மாட்டிக்க போறது நீங்க தான். தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு கத்துக்கணும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், இந்த ஊஞ்சல் ஆடின மாதிரி மனசு, ஆமா சார் ஆமா சார் மனசு ஊஞ்சல் ஆடுது சார், என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு மூடு ஸ்விங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, நம்பி வாழணும் இல்லை நம்ப வச்சு வாழணும், ரெண்டுமே முடியலையே அப்படின்னு இருந்த இடத்துலயே இருக்கேன். படபடப்பு, ஆங்ஸைட்டி, டிசிஷன் மேக்கிங் வரல, பணம் வரல, எதிர்பார்த்த இடத்துல இருந்து நல்ல செய்திகள் வரல, எதிர்பார்த்த இடத்துல இருந்து நல்ல காரியங்கள் நல்ல தகவல்கள் வரல, ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னு டிசப்பாயின்மெண்ட்னால டென்ஷன் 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 மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன் தான் கொஞ்சம் அவசர அவசரமா கடைசி நிமிஷம் வரைக்கும் ஏன் வெயிட் பண்ணணும். அதே மாதிரி இந்த ரீசார்ஜு, இந்த பில்ஸு பாருங்க, கடைசி டேட் வரைக்கும் ஓடணும் அப்படின்னு மாத கடைசியினுடைய இறுக்கங்கள் பற்றாக்குறைகள் பெரிய அளவுக்கு காணப்படும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் சார் இந்த கௌரவம் கௌரவம், ஆமா சார், மதிப்பு மரியாதை, அந்தஸ்து அந்தஸ்து, ஸ்டேட்டஸு ஸ்டேட்டஸ், இதுக்காகவே நிறைய விஷயம் பண்ண வேண்டியதா இருக்கு. அவங்க தப்பா நினைச்சுப்பாங்களோ, ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்களோ, செய்யறதை ஒழுங்கா செய்யணுமே, செய்வதை திருந்த செய்யணுமே அப்படிங்கிற எண்ணம் கடகராசி நேர்கள் மனசுல இருக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதைக்கான எண்ணங்கள் செயல்பாடுகள் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க செய்யற காரியங்கள்ல மிகப்பெரிய வரவேற்பு அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். அதாங்க சிகப்பு கம்பள வரவேற்பு, வாங்க வாங்க வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா, மைசாங்க நீ கேளுங்கண்ணா அப்படின்னு அடுத்தவர்களுடைய துயரத்தையும் துன்பத்தையும் கஷ்டத்தையும் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோளா சொல்லும் பொழுது அப்படியா பார்க்கலாம். அது என்ன கெத்து இருக்குது, இந்த கெத்தெல்லாம் இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு கொத்தா கிடைக்கும் அப்படின்னா பாருங்களேன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் காலையிலேயே லேசா தலைவலி, தூக்கத்திலிருந்து எழுப்பி விட்டாங்க, ஒரே சத்தம் ஒரே கத்து, இந்த பாட்டை வேற கம்மியா வைக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மந்திரம் கேட்கறேன்னு வேற, இந்த ஸ்லோகம் கேட்கறேன், இந்த பாட்டை கேட்கறேன், இந்த பிள்ளையார் பாட்டை வேற சவுண்டா வச்சு விட்டுறாங்க சார்.
தலைவலி, ஒற்றை தலைவலி, சைனஸ், அலர்ஜியினுடைய உபாதை. இந்த வண்டியை எங்க நிறுத்துறதுன்னு தெரியாம ஒரே தடுமாற்றமா இருக்கு. பார்க்கிங் வேற கொஞ்சம் லேட்டா வந்துட்டேனா இந்த பார்க்கிங் வேற ஃபுல்லா இருக்கு அப்படின்னு. இந்த வியாழக்கிழமைனா நம்ம இந்த மௌன விரதம், மகான்களோட சன்னதியில அடி பிரதர்சனம், ஆமா சார் ஆமா சார், ரஜினிகாந்த் கோயில், அது ராகவேந்திரர் கோயில், இப்படிலாம் பாருங்களேன். அப்போ மகான்களோட வழிபாடு, மகான்களோட பிரார்த்தனை, ஒரு பெரிய இரிட்டேஷன் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். சார் போலாமா வேணாமா, போகலன்னா தெய்வ குத்தம் ஆயிடுமே, வேலை வேற இருக்கே, எது கடமை எது முதன்மை, இந்த குழப்பம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். மன தடுமாற்றம், சந்திரனே தடுமாறுறாரு, அப்புறம் நீங்க தடுமாறாம இருக்கீங்க மாட்டீங்களா? உங்க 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 வாக்கு ஸ்தானத்துல இருக்க கேது பகவான் உங்களை வாக்கு தடுமாற வைப்பார், மனம் தடுமாற வைப்பார். குடும்பத்துல சின்ன சின்ன தடுமாற்றமான வார்த்தைகள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் அவசரப்பட்டு பேசிட்டோமோ, I am very sorry அப்படின்னு அப்பாலஜி கேட்க வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை, சார் வாக்குஸ்தானத்துல இருந்த கேதுவே அப்படின்னா ஏன் ராசியிலேயே உட்காந்துருக்க கேது என்ன சார் பண்ணுவாரு? டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி. ஆனா பாருங்க, அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. அவங்கள கொஞ்சம் நம்பிதான் நிறைய காரியங்கள் செய்தாகணும். அவங்க மேல இருக்க நம்பிக்கை, அவங்க மேல இருக்க பரிபூர்ணமான ஒரு கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். உங்களை வம்பிழுத்துட்டே இருப்பாங்க, கிண்டல் பண்ணிட்டே இருப்பாங்க, உங்களை அலைய விடுவாங்க, தடுமாற விடுவாங்க. ஆனா கை கொடுத்து தூக்குறது யாருன்னா அவங்களா தான் இருக்கும். அப்போ விட்டு கொடுக்க மாட்டாங்க. நிச்சயமா எந்த இடத்துலையும் உங்களை காட்டி கொடுத்துட மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் என்கரேஜ் பண்ணி அரவணைப்பு, ஆனந்தம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். குடும்பத்துல கொஞ்சம் அந்யூன்யங்கள் குறைந்து காணப்படும். ஆனா பாருங்க, ஆஹ் சில இடங்கள்ல இந்த குறைந்த அந்யூன்யத்தை ஏத்துக்கிறது ரொம்ப நல்லது. இல்ல கணவனுக்கு தெரிஞ்சுதான் மனைவி செய்யணும், மனைவிக்கு தெரிஞ்சுதான் கணவன் செய்யணும், அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அவரவர்களுடைய சூழ்நிலைகள் அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணணும். மனைவிக்கு தெரியாம சில நல்ல காரியங்கள் பண்றது நல்லது. அதே மாதிரி கணவனுக்கு தெரியாம சில நல்ல காரியங்கள் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத கன்னிராசி நேயர்கள் இன்னைக்கு புரிஞ்சுப்பாங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பொய் சொல்ற மாதிரி ஒரு நிர்பந்தம். பொய் சொல்ற மாதிரி இல்லை, பொய் சொல்ற மாதிரி. பொய் சொல்ல இந்த மனசுக்கு தெரியலையே, சொன்னால் பொய் பொய் தான். அடங்கப்பா பொய் சொல்ல மாட்டீங்களான்னு இன்னைக்கு ஒரு பொய்யாவது. போனை எடுத்த ஆள் இல்லை, நான் பக்கத்து ஊருக்கு போயிட்டேன், அங்க போயிட்டேன், இங்க போயிட்டேன், இதை கேட்காதீங்க அப்படின்னு ஒரு பொய் சொல்ல வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆஹ் பொய்யும் சில நேரங்கள்ல நல்லதுதான், கரை நல்லது அப்படின்னு சொல்ற மாதிரி. ஆஹ் உண்மையை உண்மையை மறைப்பீங்களே தவிர அது பொய்யை சொல்லணும் அப்படிங்கிறது இல்லை. சில இடங்கள்ல சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மனிதன் சூழ்நிலை கைதி துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு நீங்களும் சூழ்நிலை கைதி. I am cornered, நல்லதுக்காக சொன்னா தப்பில்லை, கொஞ்சம் சொல்லிக்கலாம் அப்படின்னு. பொய் இல்லைன்னா வருமானம் கிடையாது. அதே மாதிரி என்ன செட்டிங்கா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள். சாரே சாருக்கு இப்படி ஒரு ஃபிளாஷ்பேக் இருக்குன்னு தெரியாம போச்சே அப்படின்னு துலாம் ராசி நேயர்களே உங்க ஃபிளாஷ்பேக்கை திரும்பி பாருங்க. எப்பேற்பட்ட காரியம்லாம் செய்திருக்கீங்க. உங்களுக்கு உங்களுக்கு வரவுங்கிறது கொஞ்சம் ரிஜெக்ட் ஆகும், மனசு தளர்ந்துடாதீங்க. ஆஹ் பண வரவு அப்படிங்கிறது, குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது தொய்வுடனே காணப்படும். ஆனா ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிறது இன்னொரு ரெண்டு நாள்ல வரும். அதுக்காக காத்திருக்க வேண்டிய அமைப்புங்கிறது இருக்கும்.
கொஞ்சம் இன்னைக்கு பொறுமையை கையாளணும். டிசிஷன் மேக்கிங்கிறத லேட்டாக செய்யணும். உடனே உடனே டக்கு டக்குங்க கூடாது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமேல் பேசுங்க, நன்மை தரும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நல்ல புண்ணிய காரியத்திற்கான ஒரு நாள். ஆமா சார், ஆமா சார், இன்னைக்கு காலையிலே கோவில் போயிட்டு வந்துட்டேன், பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தேன், மகான்களோட சன்னதியை தரிசனம் பண்ணினேன், எனக்கு குரு கிட்ட பேசக்கூடிய பாக்கியம் கிடைச்சது அப்படின்னு இந்த தெய்வ வழிபாடுகள், ஆராதனைகள், பிரார்த்தனைகள், மந்திர உபாசனைகள். சார் சொப்பனம் வந்துச்சு சார், யாருக்கிட்ட அந்த கனவுக்கு விளக்கம் கேட்கறது, இந்த கனவெல்லாம் உண்மையா நம்பலாமா, நம்பிக்கை சார்ந்த விஷயம் தானே. பள்ளி கத்திடுச்சு சார், சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், பஞ்சபட்சி சாஸ்திரம், பறவை பறந்துருச்சு சார், அடடா இதை பார்த்தா நல்லதுன்னு சொல்றாங்களே, காக்கா பரபர, கோழி பரபர, கொக்கு பரபர. ஆமா, அந்த பறவைகளினுடைய ஒரு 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 சகுனம் ரொம்ப பெருசு. பஞ்சபட்சி சாஸ்திரம் அப்பேற்பட்டது. உங்களுக்கு சாதகமாக தான் அந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் அப்படிங்கிறது இருக்கும். குடும்பத்தை நல்ல வரவு செலவு, சீரான நிதானமான ஒரு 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 கடமையை ஏற்றி செல்ல வேண்டிய தருணம். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, ஸ்டேட்டஸ் உயர்வதற்கான ஒரு நாள். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சந்தோஷம், பெருமை, புகழ். பூஜை பண்ணாம இருந்தது இல்லை சார், இன்னைக்கு பூஜை ரூம்ல கொஞ்ச நேரமாவது இருந்தாதான் நமக்கு சந்தோஷம் அப்படின்னு. அடடா நான் வேற சைவம் சார், வெஜிடேரியன் சார், இன்னைக்கு வந்து நோ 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 அப்படின்னு இந்த கொழுப்பு சாதம், இந்த மசாலா சாதம், ஆ ஒத்து ஒத்து ஒத்துன்னு என்ன வேண்டான்னு அர்த்தம். அதுக்கு அதுவும் அது இல்லை வேற அப்படின்னு. அதே மாதிரி பால், பருப்பு, நெய், இந்த சைவமான உணவுப் பொருட்கள், பழ வகைகள், கனி வகைகள் மனதிற்கு ஆனந்தம் தர வேண்டிய தருணம். இல்லைங்க சாப்பாடெல்லாம் வேண்டாம், ஏதாவது டம்ளர் காஃபி கொடுங்க, இல்லை பால் கொடுங்க போதும் அப்படின்னு. விருந்து விருந்தோம்பல் அப்படிங்கிறதுல பால் மட்டும் போதும், காஃபி மட்டும் போதும், கொஞ்சோண்டு இது மட்டும் போதும், ரொம்ப வேண்டாம், என்னால் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கு. உடல் நலமும் சரி மனோநலமும் சரி நல்ல முன்னேற்றத்துடன் காணப்படுவதற்கான ஒரு நாள். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள், காற்று சாமரம் வீச வேண்டிய தருணங்கள் நினைச்சிட்டே தான் இருக்கும். தாயை பத்தின நினைவாளிகள், அம்மாவை பத்தின ஏக்கம்ங்கிறதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கூட இருக்கிறவங்களை மட்டும் சத்தியமா நம்பாதீங்க. வர்றேன்னு சொல்லுவாங்க, போலான்னு சொல்லுவாங்க, இதை செஞ்சிடலாம்பாங்க. எதிர்பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள் இதன் மீதெல்லாம் ஈர்ப்புங்கிறது இருக்காது. கிடைச்சா போதும் சார், நாளை நகர்த்தினா போதும், கொஞ்சம் பாலை பாஸ் பண்ணிட்டோம்னா போதும் அப்படின்னு பாஸ் பாஸ் அப்படிங்கிற விஷயம்லாம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்தெல்லாம் உங்களுக்கு ஃபேவராக தான் பேசுவாங்க. ஆனால் கொஞ்சம் கடுமையான போட்டி அப்படிங்கிறது இருக்கும். வாத விவாதங்கள் ரொம்ப கடுமையாக இருக்கும். பேச்சு சிக்கல் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஞாபக மறதி இருக்கும். ஆமாம் சார், ஆமாம் சார், ஃபோனை வச்சுட்டேன், சார்ஜரை வச்சுட்டேன், ஏடிஎம் கார்டை வச்சுட்டேன், அதெல்லாம் இல்லை ஜிபே இருக்குது பார்த்துக்கலாம். அதே மாதிரி ரொம்ப ஜிபேவை நம்பியும் இருக்கக்கூடாது. கையில் கொஞ்சமாவது கேஷ் இருக்கணும். மகர ராசி நேயர்களே, கேஷ் வச்சுக்கிட்டு ஜிபேவை பயன்படுத்துறது நல்லது. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்த சார் செய்யறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன், இது வரைக்கும் மிஸ் ஆயிடுச்சு. ஆனா பாருங்க இன்னைக்கு மிஸ் ஆகாது, டார்கெட்டை ஹிட் பண்ணிடுவேன். கரெக்டாக ஆன் டயத்துக்கு எப்பவும் கொஞ்சம் லேட்டாக தான் போவேன். எல்லாம் கழுவி கழுவி தான் ஊற்றுவாங்க, கிண்டல் அடிப்பாங்க, திட்டுவாங்க, பேசுவாங்க, ஏசுவாங்க. ஆனா இன்னைக்குன்னு பாருங்க கொஞ்சம் கரெக்டாக எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு இன்னைக்கு சந்திரனே கரெக்டாக போறாரு. அப்புறம் நீங்களும் கரெக்டாக தானே போவீங்க. குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், பேச்சு ரொம்ப பிரமாதமா இருக்கும். கேளார் தகைய மொழிவதாம் சொல்ல, ஆமா சார் ஆமா சார், இந்த மாதிரியே எல்லா நாளும் இருந்துட்டா பரவாயில்ல சார். அதுதான் கிடையாது. சந்திரனுடைய ஸ்தானம் மாற மாற பேச்சுலையும் சரி, கான்ஃபிடன்ஸ்லையும் சரி, புத்திலையும் சரி, திங்கிங்லையும் சரி நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். கவிதை, கற்பனை, எழுத்து ரொம்ப பெரிய அளவுக்கு பேசப்படும். ஒரு கதையை யாருக்கிட்டையாவது சொல்லி அடடடா நம்மெல்லாம் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லப்பா, எனக்கு தெரியுது, ஆனா உங்களுக்கு தெரியலையே, அந்த காம்ப்ளெக்ஸ் பிடிச்ச முதலாளிங்களுக்கு தெரியலையே, என்ன பண்றது அப்படின்னு ஒரு ஃபீலிங்கு. என்ன ஃபீலிங்கு கும்பராசி நேயர்களே, கொஞ்சம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோட ஃபீலிங்கு இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் சூப்பரா இருக்கும். நீங்க தான் கேப்டன், நீங்க தான் ஓனர், நீங்க தான் லேபர், நீங்களே முடிவெடுங்க. உங்க பேச்சை எல்லாரும் இன்னைக்கு கேட்பாங்க. உங்க ராசியில தான் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். பாரம்பரியமான நிகழ்வுகள், பாரம்பரியமான விஷயங்கள், இந்த ஆத்துல குளிச்சது, மணல்ல விளையாடினது, தெருவுல விளையாடினது, உறவு நட்புகள், சிநேகிதர்களுக்கு சிநேகிதர்களுக்கு இடையே நல்ல அந்யூன்யமான தருணங்கள், இதெல்லாம் நினைவு கூறுவதற்கான ஒரு நாள். அதே மாதிரி இன்னைக்கு சாய்பாபாவை பார்த்தே ஆகணும், சாய்பாபாவோட சரித்தம் படிச்சே ஆகணும், அதை காதால கேட்டாகணுங்கிற எண்ணம் மீனராசி நேயர்களுக்கு அதிகம் இருக்கும். அதே மாதிரி எதிர்பார்க்காத இனிப்பு பொருள்ங்கிறது உங்களை தேடி வரும். என்னது? ஸ்வீட்டெடு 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 கொண்டாடு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, குழுமாய் அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.